ஜோதிட சாஸ்திரங்களில் உங்களுக்கு ஜாதகத்தில் எப்படிப்பட்ட கிரகங்கள் அமைந்திருந்தால் நகை வாங்கும் யோகம் இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நடைமுறையில், அனுபவத்தில், குருவுக்கு விளக்கம் சொல்லும் முறையில் இந்த சூட்சுமங்கள் ஜோதிட நூல்களில் அடங்கியுள்ளன. ஜாதகத்தில் குரு பகவான் நிலை சாதகமாக அமைந்திருக்க வேண்டும். அப்படி இருந்தால் அந்த ஜாதகருக்கு பொன்னும் பொருளும் ஏராளமாக சேரும். உங்கள் ஜாதகத்தில் குருவின் நிலை எப்படி இருக்கிறது என்பதை பார்க்க வேண்டும். ஆபரண யோகம் கைகூட, வீட்டில் பொன்பொருள் நிலைத்திருக்க கவனி கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயங்கள் என்ன? புத்திர பாக்கியம், திருமண பாக்கியம், ஞானம், யோகசாஸ்திர வல்லமை, அஷ்டமா சித்திகள், புத்திக்கூர்மை, தார்மீக சிந்தனை, ஆச்சாரிய ஸ்தானம், ஒழுக்கம், புகழ், பெருமை ஆகியவற்றுக்கு குருவே காரகன். இது ஜோதிட நூல்கள் சொல்லுகின்ற செய்தி. அதேபோல் நகை ஆபரண சேர்க்கைக்கும் செழிப்புக்கும் அவர்தான் காரணமாக விளங்குகிறார். முடி முதல் சுபக்கிரகமாக விளங்குபவர், முழு முதல் சுபக்கிரகமாக விளங்குபவர் குரு. அவருக்குரிய உலோகம் தங்கம். குருவுக்கு பொன்னன் என்ற பெயரும் உண்டு. பொன் என்றால் தங்கம்தான், தங்கம் என்றாலே குருதான். குருவின் நட்சத்திரங்களான புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி ஆகிய நட்சத்திரங்கள் ஒன்றில் பிறந்து குருபலமும் கூடியிருக்க பெற்றவர்களுக்கு தங்கம் சேரும். மார்ச் டிசம்பர் மாதங்களில் பிறந்து குருபலம் பெற்றும் திகழும் ஜாதகர்களுக்கும் தனுசு மீனராசி லக்னங்களில் பிறந்தவர்களுக்கும் தங்கம் சேரும். உங்கள் ஜாதகத்தில் லக்னத்துக்கோ அல்லது ராசிக்கோ குருவானவர் ஒன்று நாலு ஐந்து ஏழு ஒன்பது பத்து ஆகிய இடங்களில் இருந்தால் தங்கச் சேர்க்கை கிடைக்கும். குரு பகவான் வலுத்து பத்தாம் வீட்டோடும் பத்தாம் வீட்டு அதிபதியோடும் தொடர்பு கொண்டிருந்தால் தங்கம் சம்பந்தமான தொழிலில் ஜாதகர் ஈடுபடுவார். மேலும் குரு நாளில் வலுத்திருந்தாலும் தங்க நகை நிறையச் சேரும்.
குரு பகவான் தன்னுடைய நட்பு கிரகங்களான சூரியன், சந்திரன், செவ்வாய் ஆகியோருடன் சேர்ந்து வலுவான நிலையில் இருந்தால் தங்கம் சேரும். குருவின் கிழமை வியாழக்கிழமை அல்லது உத்தராயண காலம் அல்லது வளர்பிறையில் பகல் வேளையில் பிறந்தவர்களுக்கு குருபலம் இருக்கும். அப்படி இருக்குமானால் ஏராளமான தங்க நகைகள் சேரும். குரு ஜாதகருக்கு ரெண்டில் இருந்தால் குடும்பத்தில் உள்ளவர்கள் உங்களுக்கு தங்கத்தை அன்பளிப்பாக கொடுப்பார்கள். குரு பகவான் பத்தில் அமர்ந்து தொழில் லக்னாதிபதியான பத்தாம் வீட்டுடன் வலுத்திருந்தால் தொழிலில் நீங்கள் செய்யும் சாதனைக்காக உங்களுக்கு தங்கப் பதக்கம் கிடைக்கும். இது குரு உங்களுக்கு சாதகமான நிலையில் இருக்கும் பொழுது உங்களுக்கு எப்படி தங்கம் வாங்கும் யோகம் இருக்கும் என்பதை குருவின் நிலையை வைத்தே நாம் தெரிந்து கொள்வோம். ஓம் ரிஷத்பஜாய வித்மகே கணிகசாய தீமகி தன்னோ குரு பிரச்சோதயாத். கிருஷ்ணாமூர்த்தியே நமக. ஓம் நமச்சிவாய.